கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம் இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம் கேட்டால் சலிக்காது கேட்க கேட்க ஹலோ வணக்கம் பட்டாம்பூச்சி நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம் இது பட்டாம்பூச்சி கிச்சன் கிச்சன் அப்படின்னு இது பெண்களுக்கான நிகழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறீங்களா அதுதாங்க இல்ல ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் பெரியவர்கள் அப்படின்னு எல்லாருக்கும் பொதுவான நிகழ்ச்சி ஏன் அப்படின்னா இன்னைக்கு தேதியில கிச்சன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவா மாறிட்டு இருக்கு வாங்க நேர்களே இன்னைக்கு பட்டாம்பூச்சி கிச்சன் பகுதியில நமக்கு தேவையான வீட்டு குறிப்புகளை சொல்றதுக்காக நிமிர் இலக்கிய வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் சுசித்ரா சிந்தனைகள் வலை பக்கத்தின் சொந்தக்காரர் பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகளின் நிகழ்ச்சி தொகுப்பாளர் நூல் திறனாய்வாளர் தூரிகை வேர்கள் எங்களுக்கு இல்லை மேதினம் போன்ற கவிதை நூல்களின் ஆசிரியர் திருமதி சுசித்ரா செல்லப்பன் அவர்கள் வாங்க நேர்களே நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு அன்பின் வணக்கம் நான் சென்னை கொளத்தூரில் இருந்து கவிஞர் சுசித்ரா செல்லப்பன் இன்னைக்கு கிச்சன் டிப்ஸ் நான் தான் உங்களுக்கு சொல்ல போறேன் ஒரு கவிதையோட நம்மளோட கிச்சன் டிப்ஸ் தொடங்கலாம்னு நினைக்கிறேன் அவள் சகித்து கொள்கின்றால் சுத்தமான வீடு அவள் பழகி கொண்டால் பார்த்து வியக்கும் கூடு ஆமாங்க நம்ம கிச்சன் சுத்தம் பண்றதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிப்ஸ் பார்க்க போறோம் அதனாலதான் அந்த கவிதை வரிகள் முதல் டிப்ஸ் நம்ம வந்து டீ வடிகட்டி எல்லாம் அது ஸ்டீல் வடிகட்டியா இருக்கும் அந்த என்னதான் டெய்லி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அப்படியே வந்து எடுத்து வச்சாலும் ஒரு ஒரு எண்ணெய் பிசுக்கு அந்த பால் அடையில இருக்கிற எண்ணெய் பிசுக்கு வந்து லைட்டா படிஞ்சு பிசு பிசுன்னு இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அப்பப்போ ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சுட்டு அதுல அந்த ஸ்டீல் வடிகட்டிய கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு வாஷ் பண்ணோம்னா அந்த வடிகட்டி வந்து பல பலன்னு நல்லா இருக்கும் கொலுசு வெள்ளி கொலுசு வந்து கருப்பாயிடுது இல்லைங்களா இல்லீங்களா அந்த கருப்பா வந்து ஹாட் வாட்டர்ல அதே மாதிரி ட்ரீன் பவுடர் கொஞ்சம் போட்டு அதுல கொலுசு நம்மளோட கொலுசு போட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்கிற தண்ணியில அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த கொலுசு எடுத்து நம்ம கூலிங் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு பார்த்தோம்னா கொலுசு வந்து மறுபடியும் புதுசு மாதிரி பல பலனு கிடைச்சிடும் நமக்கு நம்ம வந்து கிச்சன் கிளீன் பண்ணும்போது சிங்க்ல வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து அந்த ஹோல் அந்த சிங்க் ஹோல்ல சுத்தி கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா கொஞ்சம் அப்படியே தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமன் எடுத்து அதை சுத்தி அதே மாதிரி பேக்கிங் சோடா மேல வந்து நம்ம உழிஞ்சு அதுக்கு மேல மறுபடியும் வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் வினிகர் எடுத்து சுத்தி அதே மாதிரி ஊற்றி வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா சூடான தண்ணி கொதிக்க வச்சுட்டு அப்படியே சிங்க்ல வந்து ஊற்றி கிளீன் பண்ணும்போது அந்த சிங்க்ல வந்து பேட் ஸ்மெல் இல்லைன்னா உடனே வந்து பாச பிடிக்கிற மாதிரி மாதிரி இருக்கிறது பிசு பிசுகுன்னு இருக்கிறது அதுக்கப்புறம் ஸ்மெல் வருது அது எதுவுமே இல்லாம ரொம்ப நீட்டா கிளீனா நம்மளோட சிங்க் வந்து பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணாலுமே மறுபடியும் மீதி நாள் நம்ம நார்மலா கிளீன் பண்ணா கூட அந்த சிங்க் வந்து அவ்வளவு சுத்தமா நல்லா இருக்கும் மத்த பூச்சி கிச்சி எல்லாம் அவ்வளவு வராம நல்லா இருக்கும் கிச்சன்ல வந்து டேப்பு கிச்சன் டாப்பு அடுப்பு எல்லாமே கிளீன் பண்ணும்போது நம்ம வந்து என்ன லிக்விட் யூஸ் பண்றோமோ அந்த லிக்விடோட நம்ம கொஞ்சம் லெமன் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியில அதோட சேர்த்து நம்ம கிளீன் பண்ணும்போது அந்த இடம் வந்து வாசனையாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் அதே மாதிரி வந்து உடனே பூச்சிலாம் எதுவும் வராத மாதிரி நல்லாவே இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும் டைனிங் டேபிள் எல்லாம் கிளீன் பண்ணும் போது இப்போ உடன் சேர் இல்லனா உடன் டைனிங் டேபிள் இருக்கு அப்படின்னு வைங்களா அதுக்கு வந்து தண்ணி வச்சு கிளீன் பண்ணுவோம் இல்லைங்களா அந்த தண்ணி வச்சு துடைக்கும் போது அந்த வாட்டர்ல வந்து ஒரு ரெண்டு டிராப் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு நம்ம அதை வந்து ஒரு கிளாத்ல வந்து டிப் பண்ணி எடுத்து நம்ம அந்த டைனிங் டேபிள் சேர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம துடைக்கும் போது பல பழப்பா நல்லா அழகா ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் பாத்ரூம்ல கிளீன் பண்ணும்போது பிளஷ் பண்றதுல நம்ம என்னதான் வந்து சுத்தமாக வந்து டாய்லெட்லாம் வந்து அப்பப்போ நம்ம கழுவி உடனே உடனே கழுவ முடியாது த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளனாலும் நமக்கு ஒரு மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷாக இல்லாத ஃபீல் வரும் இல்லைங்களா அப் அதுக்காக வந்து ஒரு ஷாம்பு பாக்கெட் ஒன்று வாங்கி அதில் வந்து ஒரு பின்ல ஒரு ரெண்டு மூணு ஓட்டை நீங்க ஷாம்பு பாக்கெட்ல போட்டுட்டு அதை நீங்க வந்து பிளஷ் டேங்குக்குள்ள அந்த ஷாம்பு பாக்கெட்டை போட்டுட்டீங்கன்னா நீங்க எவ்ரி டைம் பிளஷ் பண்ணும் போது அதுல இருந்து லைட்டா ஷாம்பு வெளியில வந்து அந்த பிளஷ் டேங்க்ல டாய்லெட் குள்ள வந்து போயிட்டு இது இதுவாகும் போது டாய்லெட் ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி அந்த ஒரு நல்ல ஸ்மெல்லோட ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இந்த டிப்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்த வாரம் இன்னும் வேற சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நான் வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு குறிப்பு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன் ஹெல்த் வந்து பாத்துக்க முடியுறதில்ல எல்லாருக்குமே அவசர உலகத்துல அதுக்காக நம்ம டாக்டர் கிட்ட தான் நிறைய போக வேண்டியது இருக்கு அவங்க வந்து ராகி கம்பு நவதானியங்கள் சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து நீங்க சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க வேலைக்கு போறவங்க எல்லாம் பெரும்பாலும் அது எல்லாத்தையும் தினமும் வந்து வாங்கி அதெல்லாம் வந்து அரைச்சி ஏதாவது பண்ணி சாப்பிட முடியுமா அப்படின்னு அது ஒரு கேள்விக்குறிதான் அதனால நான் வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கஞ்சி மாவு மாதிரி ஒரு பவுடர் அரைக்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அதுக்கு என்னென்ன பொருள்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னாலே எல்லாமே ஒரே இடத்துல நம்ம எடுத்து போட்டுட்டு வந்துடலாம் ராகி கம்பு தோலோட பச்சை பயிறு தோலோட கருப்பு உளுந்து வெள்ள சோளம் சிகப்பு சோளம் பாதாம் பருப்பு கருப்பு கவுனி அரிசி சிவப்பு கார் அரிசி திணை வரகு சாமை பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா பார்லி சேர்த்துக்கலாம் அது கூட வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கொள்ளு எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி ஒரு இருநூறு கிராம் பாக்கெட்டா எடுத்துக்கலாம் நூறு கிராம் பாக்கெட்டா எடுத்துக்கலாம் ஈக்குவல் குவான்டிட்டி எல்லாத்தையுமே ஒரு ஒரு பாக்கெட் நீங்க கொண்டு வந்து அதை வீட்டுல வந்து அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு ஒரு ஓவர் ரோஸ்ட் பண்ண வேண்டாம் ரொம்ப லைட்டா நல்லா சூடேடுற அளவுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியா போட்டு ஒரு ஒரு ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு மிஷின்ல கொடுத்து நைஸ் கஞ்சி பவுடரா நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க நல்லா ஒரு சுத்தமான ஈரம் இல்லாத ஒரு டப்பால போட்டு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த கஞ்சி மாவை வந்து நீங்க டெய்லி காலையில இப்போ பனிக்காலமா இருக்கிறதுனால நீங்க காலையில டைம்ல அதை வந்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணி தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த பவுடரை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கிளாஸ்ல போட்டு அந்த கிளாஸ் ஃபுல்லா தண்ணி ஊற்றி அதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு தண்ணி கொதிக்கும் போது அதுல அந்த கஞ்சி பவுடரை கொட்டிட்டு தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டுட்டு அதை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு ஆற வச்சு அதில் ஒரு பிஞ்ச் மிளகு சீரக பொடி ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் அதை மட்டுமே குடிச்சிங்கனாலும் மதியம் வரைக்கும் ஹெல்த்தியான உங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு சாப்பிட்டா திருப்தி கிடைக்கும் இன்னும் அதை விட நீங்க அதை நல்லா யூஸ் பண்ணணும்னா அந்த பவுடருக்கு முன்னாடி நீங்க அந்த தண்ணி கொதிக்கும் போது அல்ல பீன்ஸ் கேரட் பட்டாணி இருந்தாலும் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு அது ஆஃப் பாயில் வந்ததுக்கு அப்புறம் இந்த கஞ்சி பவுடர் கரைச்சி அதில் கொட்டி மறுபடியும் அதே மாதிரி ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதையும் நீங்க எடுத்துக்கலாம் வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கிட்ட மாதிரி ஆகிடும் ரெண்டு விதமா யூஸ் பண்ணலாம் மூணாவது நான் காலையிலேருந்து கொதிக்க வைக்க கூட எனக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க வந்து முந்தின நாள் நைட்டு படுக்கும் போது இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் திக்கா அந்த கஞ்சியை வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பனிக்காலம் மோர் தயிர்லாம் எனக்கு ஒண்ணுமே வந்து சைடு எஃபெக்ட் ஆகாதுன்றவங்க மறுநாள் காலையில அந்த கஞ்சியோட தயிர் போட்டு நல்லா தாள்ட்டு போட்டு அதை வந்து நீங்க கரைச்சிட்டு ஏதாவது ஊருகா வச்சு அதை வந்து குடிச்சிட்டு போலாம் அதை களி மாதிரியும் களி மாதிரியும் முருங்கை கீரை இல்லைன்னா அரைக்கீரை அந்த மாதிரி கீரைய பொடியா கட் பண்ணி போட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சோம்பு பூண்டு நசுக்கி சிக்கி அதுல போட்டு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு நீங்க அடை மாதிரி தட்டியும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா நல்லெண்ணெய் விட்டு அடை மாதிரி தட்டியும் அதை ஒரு நாளைக்கு நாளைக்கு எடுத்துக்கலாம் இன்னொரு விதமா என்ன யூஸ் பண்ணலாம்னா ஒரு நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா சாப்பிடணும்னு தோணுது எனக்கு சுகர் இல்ல பிரச்சனை இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்க ஸ்வீட்டா எடுத்துக்கலாம் அந்த கஞ்சி மாவு வந்து கொதிக்கும் போது அதை வந்து நீங்க அதுல வெல்லம் சேர்த்துக்கலாம் பண வெள்ளம் சேர்த்து அதை ஆற வச்சு நீங்க லைட்டான சூடுல இளம் சூடுல வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சில பிடிக்குமோ அந்த கன்சிஸ்டன்சில அதை கொதிக்க வச்சு நீங்க அந்த கஞ்சி பவுடர் வந்து நீங்க எடுத்துக்கலாம் இப்படி இத்தனை விதமா நீங்க அதை யூஸ் பண்ணலாம் ஆல் இன் ஒன் மிக்ஸ் அது அதனால் வந்து நீங்க அந்த மாதிரி இந்த நான் சொன்ன பொருட்கள் வரையும் போட்டு அரைச்சிங்கனாலே அதனுடைய பிளேவரும் அதனுடைய டேஸ்டும் அதனுடைய பெனிஃபிட்டும் ரொம்ப நல்லா சூப்பரா இருக்கு நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்றேன் எல்லாரும் யூஸ் பண்ணி பாருங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து சொல்லுங்க அடுத்த வாரம் மீண்டும் ஒரு பயனுள்ள கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு கொண்டு வரேன் அதுவரை உங்களிடமிருந்து விடை சுசித்ரா செல்லப்பன் பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நேயர்களே நீங்கள் இதுவரை கேட்டது பட்டாம்பூச்சி கிச்சன் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் கவிஞர் சுசித்ரா செல்லப்பன் அவர்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் மீண்டும் இது போல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு வணக்கம் மக்களே இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம் வாங்க வாங்க வந்துட்டே இருங்க போர்களின் உயிர் ஆமா கண்ணோ அப்புறம் இன்னொரு செய்தி சொல்றேன் கேளு இந்த கவிஞர் கோவை ஆனந்தனுக்கு சிங்கப்பூர்ல இருந்து அழகர்சாமி அறக்கட்டளை இன்னும் ஒரு அமைப்பு ஒண்ணு சிறந்த இளம் கவிஞருக்கான விருது அறிவிச்சிருக்குது கண்ணோ அப்படிங்களா அப்ப ரொம்ப சிறப்பு தான் அப்ப நானே இந்த புத்தகத்தை படிச்சு போடுறேன் அவங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க சொல்றேன் குறிச்சுக்கோ சொல்லுங்க சொல்லுங்க தொண்ணூறு சீரோ மூணு அறுபத்தி ஏழு எழுபது சீரோ ரெண்டு அம்னி நானும் ஒருக்கா சொல்றேன் சரியான்னு பாத்துக்கோங்க நைன் ஜீரோ ஜீரோ த்ரீ சிக்ஸ் செவன் செவன் ஜீரோ ஜீரோ டூ சரிங்களா சரிதான் சரிதான் ஆமாங்க இதை கேக்குறவி நீங்களும் எல்லாருமே ஒரு புத்தகத்தை வாங்கி போட்டு தம்பியை கூப்பிட்டு ஒரு வாழ்த்து வாழ்த்தி அவ்வளவுதான் போடுற போடுற

കല ഇലക്കിയും സമൂഹം കടക്കൊടി മക്കളക്കായി സിലയിടിക്കും ഒരു കളക്കൽ ലെസൻ